முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி ஏழுக்கு பிறகு நடக்க இருக்கும் கிரக பெயர்ச்சியால் நான்கு ராசிக்காரங்க கோடி கோடியாக பணத்தை குவிக்க போறாங்க. இதில் உங்களுடைய ராசி இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதாவது பிப்ரவரி மாதத்தில் நான்கு முக்கிய கிரக பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. பிப்ரவரியில் புதன் இரண்டு முறை வந்து பெயர்ச்சி அடைய இருக்கிறது. சூரியன், செவ்வாய் மற்றும் குரு ஒரு முறை பெயர்ச்சி அடைகிறது. அனைத்து கிரக இயக்கங்களும் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட கதவை தற்பொழுது திறக்கப் போகிறது. இப்படி இருக்கும் பொழுது பிப்ரவரி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தேவர்களின் குருவான குரு ரிஷப ராசியில் சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு பிப்ரவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் கும்பராசியில் சஞ்சரிக்கிறார். மறுநாள் சூரியனும் கும்பராசிக்குள் நுழைய இருக்கிறார். சூரியன், புதன் மற்றும் செவ்வாய் இருப்பதால் திரிகிரக யோகம் உருவாக இருக்கிறது. அதன் பிறகு செவ்வாய் ரிஷப ராசியில் சஞ்சரிக்கிறார். மாத இறுதியில் புதன் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த முக்கிய கிரக மாற்றங்களால் அதிர்ஷ்டம் அடைய போகும், அதிர்ஷ்டத்தை அள்ள போகும் அந்த நான்கு ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் ராசியாக அதிர்ஷ்டம் அடிக்கப் போகும் நான்கு கிரக பெயர்ச்சிகளில் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகும், கோடி கோடியாக பணத்தை குவிக்கப் போகும் அந்த முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, பிப்ரவரி மாத கிரக பெயர்ச்சிகளால் மேச ராசிக்காரர்களின் சிறப்பான காலம் தொடங்க போகிறது. அதாவது பிப்ரவரி ஏழு முதல் மேச ராசிக்காரர்கள் வாழ்க்கையே நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டத்தில் புதிய பொறுப்புகளை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். போட்டித் தேர்வுகள் எழுதப்போகும் மாணவர்களுக்கு இந்த காலம் மிகவும் சாதகமாக இருக்க போகிறது. வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என வெளிநாட்டுக்கு பயணம் செய்ய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என பல முயற்சிகளை வேலைக்காக செய்து கொண்டு இருந்தவர்களுக்கு தற்பொழுது நல்ல செய்தி வீடு தேடி வர இருக்கிறது. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் ஒன்று நடக்க இருக்கிறது. நீங்கள் திட்டமிட்டு செயல்படும் அனைத்து முதலீடுகளையும் தற்பொழுது அதற்குரிய பலன்களை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மேசராசி அன்பர்களை மிகவும் மகிழ்ச்சியான காலமாக இருக்க போகிறது. மேச ராசிக்காரர்களின் ஆரோக்கியமானது சீராக இருக்கும். இது அனைத்து பணிகளையும் வெற்றிகரமாக முடிக்க உதவியாக இருக்க போகிறது.
மேச ராசி அன்பர்களுடைய நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் கோடி கோடியாக பணம் கையில் வந்து சேர இருக்கிறது. எப்படி பணம் வருது, எங்கிருந்து வருது என்பதே தெரியாது. ஆனால் உங்களுக்கு வர வேண்டிய பணம் எங்கிருந்தாவது வந்து கொண்டே இருக்கும். பிப்ரவரி ஏழுக்கு பிறகு நடக்க இருக்கும் இந்த கிரக பெயர்ச்சிகள் காரணமாக மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக அதாவது கோடி கோடியாக பணங்கள் பணமழையில் நனைய மேசராசி அன்பர்களை தயாராக இருந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களை பிப்ரவரி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்க போகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வணிகர்கள் அதிக அளவில் லாபத்தை மட்டுமே எதிர்பார்க்கலாம். வேலையில் இருப்பவர்கள் தங்கள் அலுவலகத்தில் உயர் பதவிகளை தற்பொழுது பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது அலுவலகத்தில் வேலை செய்து வருபவர்களுக்கு உங்களுடைய முயற்சி காரணமாக உங்களுக்கு அங்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது மிதுன ராசி அன்பர்களே. இது மட்டுமல்ல, கூட்டு வியாபாரம் செய்வதை நீங்கள் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். மீண்டும் கவனமாக கவனித்துக் கொள்ளுங்கள் மிதுனராசி அன்பர்களே. கூட்டு தொழில் என்பது உங்களுக்கு ஆகவே ஆகாது. அதை மட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தையும் இப்பொழுது நீங்கள் சரி செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது அந்த பிரச்சனைகள் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். உங்கள் துணை உடனான உறவானது வலுவடையும். வாழ்க்கை துணையுடன் இருந்த தேவையில்லாத பிரச்சனை, கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது ஒரு பிரச்சனை இத்தனை நாட்களாக மிதுனராசி அன்பர்களுக்கு உருவாகி கொண்டே இருக்கும். தற்பொழுது அது அனைத்துமே நீங்க இருக்கிறது. அடுத்தபடியாக நீதிமன்றம் அல்லது சட்ட சிக்கல்கள் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் வெற்றியை மட்டுமே பெற இருக்கிறீர்கள். வீடு அல்லது சொத்து வாங்குவது, வாகனம் வாங்குவது இதற்கான காலம் உங்களுக்கு அமோகமாக இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே நீங்கள் வீடு, வாகனம், சொத்து வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இப்பொழுது நல்ல காலம் புறந்துவிட்டது என்று சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனராசி அன்பர்கள் வணிகம் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபம் ஒன்று வர இருக்கிறது. அந்த லாபத்தின் மூலமாக உங்களது குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு சூழலை அனுபவிக்க இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. ஜாக்பாட் மட்டுமே அடிக்கும் மாதமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது. பிப்ரவரி ஏழு தொடங்கியதும் போதும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்த நன்மை ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. காதல் திருமணங்களில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு அது நிறைவேற இந்த காலம் சாதகமாக இருக்கிறது. நீண்ட நாள் காதலில் இருந்து வருபவர்களுக்கு தற்பொழுது திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அலுவலகத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய சிறந்த பலன்கள் அனைத்துமே உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ப பாராட்டுக்களையும் நீங்கள் பெற இருக்கிறீர்கள். உங்களுடைய மூத்தவர்களுடைய சொத்து தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் இப்பொழுது ஒவ்வொன்றாக தீர்வுக்கு வர இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களுடன் விசேஷங்களுக்கு செல்ல வாய்ப்புகள் தற்பொழுது சிம்மராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கிறது.
ஆரோக்கியமானது எதிர்பார்த்ததை விட சிறப்பாகவே இருக்கும். சில நாட்களாகவே அஷ்டம சனியானது கும் அதாவது சிம்மராசி அன்பர்களுக்கு ஆரம்பித்து விட்டது. அதனால் நீங்கள் உங்களது வாயை மட்டும் குறைத்து கொண்டால் போதும். வாயை குறைத்து கொண்டால் தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவுமே உங்களை நெருங்கவே நெருங்காது. இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்தையுமே நீங்கள் சந்திக்க நேரிடும். மூன்று மாத காலத்திற்கு வந்து சனி சனி திசை நடப்ப இருப்பதால் அதனால் சிம்மராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் யாரிடமும் பேசும் பொழுது எதை பற்றி பேசுகிறோம் என்பது நீங்கள் கவனித்து பேச வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பல சிக்கல்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். ஏற்கனவே பல பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் இனிமேலும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கலேனா தேவையில்லாத பல பிரச்சனைகள் ஒவ்வொன்றையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். அடுத்தபடியாக நான்காவது ராசியாக கும்ப ராசி. கும்ப ராசி அன்பர்களே, கும்ப ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் மிகவும் சிறப்பான மாதமாக இருக்க போகிறது. புதிய தொழில்களை தொடங்குவதற்கு இந்த காலம் சிறப்பானதாக இருக்கும். நீண்ட நாட்களாக பல தடைகள், நீங்கள் புதிய தொழில் தொடங்கும் போது எல்லாம் பல தடைகள், ஏதாவது ஒரு தடைகள், உங்கள் குடும்பம் மூலியமாக ஒரு தடைகள், நண்பர் மூலியமாக, இல்லை என்றால் அந்த எந்த தொழில் தொடங்க இருக்கிறீர்களோ அங்கே ஏதாவது ஒரு தடை, இப்படி பல தடைகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அது எல்லாமே நீங்கி நீங்கள் இப்பொழுது சிறந்த ஒரு காலமாக இருக்க போகிறது. நீங்கள் செய்யும் தொழில், புதிய தொழிலை நீங்கள் தாராளமாக தொடங்க ஆரம்பிக்கலாம். இது மட்டுமல்ல, உங்களுடைய முயற்சி, நீங்கள் எந்த முயற்சி செய்தாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. கல்வி வாழ்க்கையில் மாணவர்கள் போட்டி தேர்வுகளில் பெரும் வெற்றியை எதிர்பார்க்கலாம். நீங்கள் தேர்வுகளில் மட்டுமே வந்து வெற்றியை வந்து காண இருக்கிறீர்கள். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களே, புனித யாத்திரை அல்லது மத பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இது மட்டுமல்ல, உங்கள் உடன் பிறப்புகள், அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, அக்கை தங்கையாக இருந்தாலும் சரி, உங்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி தொடங்கிவிட்டால் போதும், கும்பராசி அன்பர்களுக்கு முன்னேற்றம் மட்டுமே காணப்படும். நீங்கள் அடுத்த அடுத்த வாழ்க்கையை நோக்கி, தொழிலை நோக்கி வளர்ச்சிக்கான காலமாக மட்டுமே உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் ஏற்ற தாழ்வு என்பது கிடையாது. ஏற்றம் மட்டும்தான் இருக்க போகிறது. தாழ்வு என்ற பேச்சுக்கு இடமே இல்லை என்று சொல்லலாம். அப்படி ஒரு நன்மை. ஒரு கிரக பெயர்ச்சி என்றாலே எந்த அளவுக்கு நன்மையை கொடுக்கும். இப்போ நான்கு கிரக பெயர்ச்சிகள் சேர்ந்து நடக்க இருப்பதால் உங்களுக்கு குரு அள்ளித்தர இருக்கிறார். இந்த நான்கு பெயர்ச்சி கால அதை சேர்ந்து உருவாகும் இந்த யோகமானது கோடி கோடியான பணத்தையும் குவிக்க போகும் இந்த நான்கு ராசிக்காரங்க, மேச ராசிக்காரங்க, மிதுன ராசி, மூன்றாவது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, நான்காவது கும்ப ராசி. இந்த நான்கு ராசிக்கும் பலவிதமான மாற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த மாற்றங்கள் அனைத்துமே பிப்ரவரி ஏழுக்கு பிறகு நடைபெற ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.